Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
அகமதாபாத்தில் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் பிரதமர் மோடி நேரில் சென்று ஆய்வு செய்தார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து நேற்று மதியம் லண்டன் புறப்பட்ட A I one seventy one விமானம் சில நிமிடங்களில் அங்குள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டத்தின் மீது மோதி வெடித்து சிதறியது. இந்த கோர விபத்தில் அந்த விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் பலியாகியுள்ளனர். மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தில் மோதியதால் அங்கிருந்த மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் படுகாயமடைந்தனர். இதில் ஏழு மருத்துவ மாணவர்கள் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் ஐம்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் A I one seventy one விமான விபத்தில் காயமடைந்தவர்களை சந்திக்க பிரதமர் மோடி அகமதாபாத் சிவில் மருத்துவமனைக்கு வந்தார். விமான விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் பிரதமர் மோடி நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். அவருடன் குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல், மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கிஞ்சராபு, மத்திய இணையமைச்சர் முரளிதர் மோகல் மற்றும் மாநில உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்கவி ஆகியோர் இருந்தனர். இதையடுத்து அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமான விபத்துக்குள்ளான இடத்திற்கு சென்று பிரதமர் மோடி பார்வையிட்டார்.